ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா காரில் வந்து சீட் கவர் போடுறது வேஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து நிறைய பேர் போட்டிருந்த கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீட் கவர் போடலன்னா வந்து ஸ்வெட் ஆகும், நிறைய ஸ்மெல் வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. நான் வந்து எதுக்காக வந்து சீட் கவர் போட வேண்டாம் அப்படின்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் என்ன நினச்சிப்பாங்கன்னா எக்ஸிஸ்டிங்காக வர சீட் கவரை ப்ரொடெக்ட் பண்ணுறதா நினச்சி புதுசாக ஒரு சீட் கவர் வந்து மேலே போடுவாங்க. நான் அவங்களுக்காக தான் வந்து அந்த வீடியோ மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். ஏன்னா நீங்கள் இந்த கவரை ப்ரொடெக்ட் பண்ணுறேன்னு சொல்லி மேலே போடுற சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவரை ஆல்ரெடி இருக்க கவரை வந்து கிழிச்சிரும் அப்படின்னு தான் சொன்னேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே மைன்யூட்டாக ஸ்டிச்சஸ்லாம் போட்டிருக்காங்களா, இங்கெல்லாம் ஸ்டிச்சஸ்லாம் போட்டிருக்காங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங். இதுக்கு மேலே கவர் போடும்போது பார்த்தீங்கன்னா இதே பொசிஷனில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பக்கெட் சீட் மாதிரி இருக்குல்ல, இதே மாதிரி எடுத்துகிட்டு வரதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் போட்டு தைப்பாங்க உள்ள. ஸோ அந்த மாதிரி தைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங்காக இருக்க இந்த சீட் கவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக கிழிஞ்சிரும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சீட் கவரை ப்ரொடெக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, எக்ஸிஸ்டிங்காக இருக்க சீட் கவர் ப்ரொடெக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா புதுசாக சீட் கவர் போடாதீங்க. அதே மாதிரி எக்ஸிஸ்டிங்காக வர காசுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீட் கவர்ஸ் தான் கொடுப்பாங்க. அதாவது வந்து லெதரில் வராது. டாப் மாடலில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இதில் வந்து லெதரில் வருது. ஸோ நீங்கள் எக்ஸிஸ்டிங்காக இருக்கிறதுல லெதரில் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சீட் கவர் வந்து அப்டேட் பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா இந்த சீட் கவர்ஸ் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்வெட் ஆகுது பார்த்தீங்களா, அந்த ஸ்வெட்டை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் என்ன ஆகும்னா நாளடைவில் வந்து ஒரு ஸ்மெல் மாதிரி கிரியேட் ஆகும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, அதை நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எக்ஸிஸ்டிங்காக இருக்க சீட் கவர் ஸ்வெட் ஆகாமல் எப்படி தவிர்க்கிறது அப்படின்றதுக்கான சின்ன டிப்ஸ் தான் இது. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட டவல் இருக்கும். இதை வந்து எங்கள் ஏரியாவில் வந்து டர்க்கி டவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து மைக்ரோ ஃபைபர் கிளாத் இருக்கோ அதே மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஸ்பாஞ்சாகவும் இருக்கும். ஸோ இது என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்து சீட்டில் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். இதை ஃபிட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம உடம்புலேருந்து வர வேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டவல் அப்சர்வ் ஆகிடும். இதை வந்துட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லை வந்து வெயிலில் காய வச்சா கூட பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்மெல் வந்து போய்டும். இது ஒயிட்ன்றதால வந்து அழுக்காகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் எடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டா ரொம்ப ஈஸி. இது வந்து சீட் கவர் போகிறதோட இது ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ இது எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஹெட்ரெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் அதை வந்து ஃபிட் பண்ணணும். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா ஹெட்ரெஸ்ட் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஐ மீன் ஹெட்ரெஸ்ட்டில் நெக் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். இந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் நம்ம இது பண்ண போகிறோம். இதில் ரெண்டு ஐடியா இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜஸை லைட்டாக அப்படி பிடிச்சி ஒரு கயிறு மாதிரி கட்டிட்டு ரெண்டு பக்கமும் பின்னாடி வச்சு கட்டிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோல்ஸில் ஒரு கயிறை உள்ளே விட்டுட்டு அதே மாதிரி இந்த சைடு ஒரு இடத்துல ஒரு ஹோல்ஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல கயிறு போட்டு இப்படி வச்சு கட்டிடலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா சின்னதாக ஒரு ஹோல் இந்த இடத்துல, இங்கே ஒரு ஹோலும் இந்த இடத்துல ஒரு ஹோலும் போட்டு இந்த ஹெட்ரெஸ்ட்டை அப்படியே உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பண்ணாமல் டவலை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா ஜஸ்ட்டு இப்படி போட்டுட்டு நான் இதை போட்டுட்டு கட்டிட்டு காட்டுறேன் பாருங்க எப்படின்ட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி வந்து கட்டிட்டோம். எப்படி கட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரே ஒரு நாட்டு மட்டும் போட்டிருக்கோம், ரெண்டு சைடு இழுத்து. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக ஹோல்ட் ஆகிக்கும். இன்னும் டவுட் இருந்து அப்படின்னா இன்னொரு ஒரு நாட் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து கயிட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், டவலும் வந்து டேமேஜ் ஆகாது. ஒயிட்ன்றதால வந்து கொஞ்சம் அழுக்காத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் உங்ககிட்ட எந்த கலர் இருக்கோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் எதுக்கு போடுறேன் அப்படின்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும், அதே மாதிரி அழுக்கானா தெரியும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து ஒயிட் யூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து மேலே வந்து இந்த நெக் ரெஸ்ட்டை போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது நல்லா வந்து ஹோல்ட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நெக் ரெஸ்ட்டும் போட்டாச்சு, ஹெட் ரெஸ்ட்டும் அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு, டவலும் வந்து போட்டாச்சு. டவல் வந்து இந்த இடத்துல லைட்டாக கொஞ்சம் அழுத்தி விட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து உருவிக்காது. இதுவே நீங்கள் இப்படி போட்டு உட்காந்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே உட்காரும்போது லைட்டாக நம்ம பேக் வந்து நகரதால மேலேருந்து இழுத்துக்கிட்டு கைண்டிட்டு வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்கன்னா உள்ளே லைட்டாக இந்த மாதிரி வந்து டக்கின் பண்ணிவிட்டு இந்த இடத்துல லைட்டாக வச்சு உட்காந்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காரில் இந்த மாதிரி டவல் போட்டு உட்காந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா வேர்வையை அப்சர்வ் பண்ணுறதுக்காகவும் கம்ஃபர்ட் கொடுக்கறதுக்காகவும் தான். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கார் வச்சிருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். For more videos like this நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks friends.